பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாண்டியனுக்கு ரொம்ப சந்தோஷம். தன்னுடைய மருமக மூணு பேரும் பெற்ற தாய் மாதிரி நினச்சி எனக்கு பிறந்தநாளை கொண்டாடிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கோமதி அப்படிங்கிறாங்க. கோயிலில் வச்சு உடனே சொல்கிறாங்க, எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, நீங்கள் இந்த அளவுக்கு உங்கள் பிறந்தநாளுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருந்ததே இல்லை. உங்கள் மருமக்கமார் வந்து உங்கள்கிட்ட கேட்காம கொண்டாடுறதுனால நீங்கள் கோவப்படுவீங்க, வைப்பீங்க, என்னத்தையாவது பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தேன். ஆனால் வந்து நீங்கள் எதுவுமே சொல்லலை அப்படிங்கிறாங்க. கோமதி, நான் அனாவசிய செலவுன்னு சொல்லி தான் இவ்வளோ நாள் நினச்சேன். அதுபோக நான் வந்து பெற்றவங்கள பார்த்ததில்ல, வச்சதில்லை, இது என்ன இப்போ பிறந்த நாள் நம்ம கொண்டாடுறது அப்படின்னு நினச்சிட்ருப்பேன். ஆனால் பெற்ற தாய் மாதிரி மூணு பேரும் பண்ணிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. எங்கள் நம்ம ரெண்டு பேருமே சில நேரம் மன வருத்தப்பட்டு இந்த கோயில்லையோ மற்ற இடத்துலையோ பேசியிருக்கோம், நம்ம பெட்ரூமில் கூட பேசியிருக்கோம். நம்மளுக்கு வந்து பிடிச்ச மாதிரி இந்த பையங்க கல்யாணம் முடிக்கல வைக்கல அப்படின்னு நம்ம சொல்லி வருத்தப்பட்டாலும் கூட, ஆனால் இப்படி ஒரு தங்கமான மருமக்க மாதிரி நம்மளுக்கு கிடைப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிறாங்க. ஆமாம் கோமதி, உண்மையிலே ரொம்ப தங்கமான மருமக்க மாதிரி, அதனால் அவங்க பேரில் நம்ம கோயிலில் அர்ச்சனை பண்ணிட்டு போயிடலாமா அப்படிங்கிறாங்க. ஏங்க இன்றைக்கி உங்களுக்கு பிறந்தநாள், உங்களுக்கு தானேங்க அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இல்லை கோமதி, எனக்கு பெற்ற தாய் மாதிரி அவங்க இருக்கிறாங்க. அதுபோக நீ தான் எல்லா கோயில்லையும் வந்து தம்பியை விட்டு அர்ச்சனை பண்ணியிருக்கிய. அதை தாண்டி என் மருமகமார், என் பையன்மார், என் பேரன் பேத்தி, என் பிள்ளை எல்லோரும் மருமகமார் எல்லோரும் பேர்லேயும் நான் வந்து அர்ச்சனை பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க வாங்க அப்படிங்கிறாங்க. பூசாரி என்னென்ன பேரில் அர்ச்சனை பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிறாங்க. அர்ச்சனை முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு வெளில வராங்க. சக்திவேலும் முத்துவேலும் கோயிலுக்கு வராங்க. இப்போது சக்திவேலுக்கு வந்து பேரளவில் வராரு. முத்துவேல் வந்து கோயிலுக்கு போகணுண்டா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே, சரி அண்ணன் கூப்பிட்றாரு, த போகலான்னு எதுவும் சொல்லுவாருன்னு சொல்லிட்டு ஒன்றுமே பேசாமல் வராரு. இங்கே வந்தோடனே, சாமி இன்றைக்கி பிறந்தவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சக்திவேலுக்கு சரியான கோபம் வருது. ஓ, பாண்டியனுக்கு இன்றைக்கி பிறந்தநாளா, அவனை பயங்கரமாக வந்து சவுண்டு விட்டு கிடந்தானுங்க, அதை தான் அண்ணன் வந்து இது பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பாண்டியன் பிறந்தநாளுக்கு நீங்கள் எதுக்குண்ணே அர்ச்சனை பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. பாண்டியன் பிறந்தநாளுக்கு அர்ச்சனை பண்ணுறோமா? அப்படியெல்லாம் அர்ச்சனை பண்ணல. என்றைக்குமே நம்ம கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த நிமிஷத்தில் இந்த நாட்களில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணுங்கள், அதுபோல் நம்ம குடும்பத்தில் எல்லா எல்லாருக்கும் அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லுறது வழக்கம், அதான் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணே நீங்கள் வந்து ரொம்ப மாற்றமாயிட்டீங்கண்ணே அப்படிங்கிற. ஏய் கோயில் வந்து என்ன பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அங்கே பூஜை முடியுது. பூஜை முடிஞ்சோடனே திருநீர்லாம் கொடுக்குறாங்க. வாங்கிட்டு வராங்கண்ணே, நீங்கள் ரொம்பவே மாறிட்டீங்கண்ணே அப்படிங்கிறாங்க. என்னடா மாறிட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணே போகிற போக பார்த்தா ராஜி வீட்டு சைட்லேயே நீங்கள் போயிருவீங்க போல் அப்படிங்கிறாங்க. டேய் அப்படிலாம் பேசாத, நான் வந்து குமாரை சத்தம் போட்டேன் கை நீட்டினேன் அப்படின்னா அவன் பண்ண தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எந்த நிமிஷத்துலேயும் நான் அவனை தப்பாக போக விட்டதில்லை. சின்ன பிள்ளையிலேருந்து நான் உனக்கு தம்பியாக நான் உன்னை பார்த்ததில்லை, என் பிள்ளை மாதிரி தான் பார்த்துட்ருக்கேன். எனக்கு உனக்கும் வயசு வித்தியாசம் ஒரு பத்து வயசுனாலும் அண்ணன் அப்படிங்கிறத கணக்கில் நான் போயிருக்கேன். அவன் சரியாக போகலைங்கும் போது எனக்கு கோவம் வந்துச்சு. அவன் சம்மந்தம் இல்லாத ரவுடி பையில கூட சேர்ந்து விளாந்துறது வைக்கிறது அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குடா.
நம்ம வீட்டில் வந்து மைனஸ் நடந்திருக்கு தான், இதை வச்சு தான் பொண்ணு தர மாட்டேங்காங்க வைக்க மாட்டேங்காங்கன்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க, நான் கூட நினச்சிட்ருக்கேன். ஆனால் உண்மை நிலை வேறையாக கூட இருக்குது. அவன் வந்து ரவுடி பசங்களோட சேர்றது வைக்கிறதெல்லாம் நாலு பேர் பார்ப்பாங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க சும்மா தந்துட மாட்டாங்க, விசாரிக்க தான் செய்வாங்க. நம்ம வேணால் பொண்ணு வந்து எதுவுமே வேண்டாம்னு சொல்லி கேட்கும், அவங்க தரமாட்டுறாங்கன்னு வருத்தப்படலாம். பொண்ணை கட்டி கொடுக்குறவங்க பல மாதிரி யோசிப்பாங்க. ஏன் பாண்டியன் வீட்டில் ராஜி ஓடி போயிட்டான், நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மக்கிட்ட வேலை பார்த்தவன் வீட்டில் இவ வாக்கப்பட்டாங்கிற கோவத்துக்கு தானே நம்ம வந்து அவன்கிட்ட பேசாமல் இருக்கோம். இதானே உண்மை, கரெக்டு தானே? இந்த மாதிரி பிள்ளையை கட்டி கொடுக்கும்போது வந்து பல மாதிரி யோசிப்பாங்க. நம்ம யோசி நம்ம யோசிக்கிற மாதிரி தானே அவங்களும் யோசிப்பாங்க. அதனால் வந்து குமாரை கரெக்டாக இருக்க சொல்லு. அண்ணா ஆமாம் கரெக்டாக தானே இருக்கான், நீங்கள் வந்து ராஜி விஷயத்தில் வந்து குமார் மேலே கோபப்படுறது ரொம்ப தப்புண்ணே அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு சக்திவேல், நீ வந்து குமாரோட அப்பனாக இருந்து அதை யோசிக்க. என்ன ஒரு பொது மனுஷனாக, நம்ம ஒரு பெரிய மனுஷனாக ஒரு பிள்ளையை பற்றி கல்யாணம் முடிச்சு கொடுக்கக்கூடிய வயசில் இப்படி பண்ணால் சரியாக தப்பான்னு உட்காந்து யோசிச்சா அவனுக்கு புரியும் அப்படிங்கிறாங்க. அண்ணா அந்த யோசிக்கிற இடத்துல நான் இல்லை, பாண்டியன் கொடுக்கும்போது அவ்வளோ கடுப்பில் இருக்கணே அப்படிங்கிறாங்க. சரி விட்றா, அதையே பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம், நம்ம நேரம் ஆயிடுச்சு முள்ளுக்கு, நம்ம வீட்டுக்கு போய் அப்படி போவோம் அப்படிங்கிறாங்க. அண்ணே தினம் வந்து நீங்கள் பூஜைக்கு வர மாட்டேறீங்க, இன்றைக்கி பூஜைக்கு வந்திருக்கீங்க, பாண்டியன் இன்றைக்கி தான் பிறந்த நாள், இது சம்மந்தமாக நான் கேட்கணும்ண்ணே உங்ககிட்ட அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு முத்துவேல், பாண்டியன் எப்படியோ இருக்கான் ஏதா இருக்கான், அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம கோயிலுக்கு வந்தால் இன்றைக்கி பிறந்த நா பிறந்தவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பூஜை பண்ண சொல்கிறது வழக்கம். இன்றைக்கி இல்லை என்றைக்குமே, அது உனக்கும் தெரியும். அப்போ வந்து ஏன் நீ ஏன் தப்பாக நினைக்கிற, ஒன்றும் பிரச்சனை இல்லை வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் முத்துவேல் வீட்டுக்கு திரும்பி சக்திவேலோட போ முத்துவேல் கூட போகிறாரு. சக்திவேல் வீட்டுக்கு போனோடனே, அண்ணன் எனக்கு தலை வலிக்கு, நீங்கள் மில்லுக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. என்னப்பா என்ன செய்யுது அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணே தலை ரொம்ப வலிக்கு, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இந்த சூழ்நிலை குமார் வராரு. குமார் வந்து அப்பா என்னப்பா ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. எல்லாம் உங்கள் பெரியப்பனால தான், அந்த ஓடுகாலி வந்து நம்மளெல்லாம் அசிங்கப்படுத்திட்டு போனால் அது உங்கள் உங்கள் பெரியப்பனுக்கு பெருசாக தெரில, நீ பண்ணது தான் பெருசாக பேசுகிறாரு, ரவுடி பேர் கூட சேர்றான், அந்த பொண்ணை வந்து கூட்டு போன தப்பு, அப்படி இப்படி ஆணையாக்கும் பூனையாக்குங்கிறாரு. இன்றைக்கி கூட பாண்டியனுக்கு பிறந்தநாள் போல், ஆ இன்றைக்கி பிறந்தவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு மேலே அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லி கோயிலில் கொடுக்குறாரு. அங்கே பார்த்தா பாண்டியன் அவன் பொண்டாட்டியோட சுற்றிட்டு இருக்கான். இப்படிலாம் நடக்குது. இதை பார்க்கும்போது போகிற போக பார்த்தா அவங்க பெரியப்பன் ஏற்ற வீட்டில் போய் உட்காந்துக்குவான் போல். நம்ம சொத்து பத்து எல்லாமே வந்து நம்மளுக்கு கிடைக்காம போனாலும் வாய்ப்பு இருக்குல்ல குமார் அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படிங்க. ஆமாடா உண்மையை தான் சொல்கிறேன். நம்ம வந்து ரெண்டே பங்கு தான்.
என்ன மீதி பங்கு எல்லாமே வந்து அந்த வீட்டில் சார்பாக தான் இருக்குது. எங்கள் அம் எங்கள் ஆத்தாளாக இருக்கட்டும், உங்கள் ஆத்தாளாக இருக்கட்டும், எங்கள் மைனியாக இருக்கட்டும், எங்கள் அண்ணனாக இருக்கட்டும், ராஜியாக இருக்கட்டும், கோமதியாக இருக்கட்டும், அந்த பழனியாக இருக்கட்டும், எல்லாமே ஒரே ஆட்கள், ஒரே டீம். ஆனால் நம்ம ரெண்டு பேரும் தான்டா வேறாக இருக்கோம். இந்த வீட்டில் தான்டா முதல்ல உனக்கு மைனஸ் இருக்குது. பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தால் கூட இவங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு பையன் சரி கிடையாது, பொண்ணு கொடுக்காதாங்கன்னு கூட சொல்லுவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை இந்த வீட்டில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்பா எனக்கு கல்யாணம் தான் பிரச்சனைனா கல்யாணம் வேண்டாம்ப்பா, பெரியப்பாவுக்கு எனக்கு கல்யாணம் ஆகுது பிடிக்கலன்னா எனக்கு எதுக்குப்பா அப்படிங்கிறாங்க. டேய் உங்கள் பெரியப்பா அந்த மாதிரி சொல்லலை, ஆனால் அவருடைய செயல்பாடெல்லாம் அப்படி தான் இருக்குது. முன்னாடி நான் எங்கள் அம்மா சொல்கிறத கூட கேட்க மாட்டேன், எங்கள் அப்பா சொல்கிறத கூட கேட்க மாட்டேன், எங்கள் அண்ணன் சொல்கிறது தான் சரின்ட்டு போயிட்டு இருப்பேன். ஆனால் இப்போ எங்கள் அண்ணனுடைய செயல்பாடு எல்லாம் வித்தியாசமாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி தான் தானாடாட்டம் இந்த தசாடுன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி அண்ணன் வந்து அந்த சைடில் தான் நிற்காரு. இப்போ நம்ம சைடில் அவர் நிற்கவும் செய்யலை, பேசவும் செய்யலை, சிந்திக்கவும் செய்யலை. அதனால் நம்ம தான் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கிடணும். இந்த சொத்து பத்து எல்லாமே வந்து அண்ணன் வந்து இப்படியே இருந்தார் அப்படின்னு சொன்னால் ராஜிக்கு ராஜி குடும்பம் ராஜி இப்போ வாழுது அந்த குடும்பத்துக்கு தான் போய் சேரும். பாண்டியனோட பிளான் அதுதான். எங்ககிட்டயே வேலை பார்த்துட்டு என் தங்கச்சியே கூட்டி போய் கல்யாணம் முடிச்சுக்கிட்டு எனக்கு எதிர்த்தாப்புலேயே ஒரு இடத்த வாங்கி போட்டு வீடு கட்டிக்கிட்டு அவன் உருமு உருமுது என்ன, போகிறது என்ன, வாரது என்ன, சிரிக்கிறது என்ன, அவன் மக்க மாதிரி வந்து என்னை பார்த்து முறைக்கிறது என்ன, ம் உன்னைய ரோட்டில் கை நீட்டுது என்ன, இவ்வளோலாம் பண்ணிகிட்ருக்கானுங்க. இந்த குடும்பத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி இவர் பண்ணிகிட்ருக்காரு உங்கள் பெரியப்பன். எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது அப்படின்னுட்டு இருக்கும்போது ராஜோட பாட்டி வராங்க. டேய் சக்திவேல், என்னடா காலையில் மில்லுக்கு போகலையா அப்படிங்கிறாங்க. ஆமாம், வீடு கிடைக்கிற கடைக்கு நான் மில்லுக்கு போய் சம்பாத்தியம் பண்ணி யாருக்கு ஆத்தா கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இவ்வளோ நாளைக்கு யாருக்கு கொடுத்த சக்திவேலு, நம்ம தானே வச்சுருந்தோம், அதை மாதிரி நம்மளும் இப்போ உழைச்சி வச்சுக்க வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. அத்தா அதுக்கு முதல்ல நிம்மதி வேணும், என் பையனுக்கே பொண்ணு கிடைக்கல, நான் ரொம்ப கடுப்பில் இருக்கேன். மில்லு நடந்தால் என்ன, நடக்காட்டா என்ன, ஆ எப்படி போனால் என்ன, நீங்கள் எல்லோரும் ஒன்று, நானும் என் பிள்ளையும் தனி அப்படிங்கிறாங்க. டேய் அப்படின்னு நினச்சா அப்படி தனியாக தான் இருக்கணும், உங்களை யார் தனியாக நினைக்கா அப்படிங்கிறாங்க. பார்த்தல அவன் மூத்த பிள்ளைய என் பையனை எப்படி கை நீட்டினார் பார்த்தல அப்படிங்கிறாங்க. டேய் அவன் அண்ணன் தப்புன்னு போட்டால் அவன் தப்புன்னு சொல்லுவான், உன்ன மாதிரி நிதானம் இல்லாமல் முடிவெடுக்க மாட்டான். ஒரு முத்துவேலர் முடிவெடுக்காமனா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், உனக்கே அது புரியும். இந்த ஊரில் நீ எவ்வளவு கோவக்காரனாக வளர்ந்த, அதுக்கு இணையாக அவன் பக்குவமாக வளர்ந்தது அவன் தான். அவனை வச்சு தான் அந்த குடும்பத்துக்கு நமக்கு ஒரு பேர். ஆனால் நீ வந்து அவனே கோவப்படுத்துற அளவுக்கு நீனும் மோனும் நடந்தீங்கன்னா எப்படி அப்படிங்கிறாங்க. அஜய் எனக்கு மட்டுமா கோவம், உங்களுக்கு கோவம் இல்லை எதிர்த்த வீட்டுக்காரங்க மேலே அப்படிங்கிறாங்க. டேய் அதுக்கு என்னடா செய்ய முடியும், இப்படியாடா செய்வேன், நீ செய்ய வேண்டிய செயலா இது? ம் இந்த இப்படி செஞ்சுக்கிட்டு உனக்கு பொண்ணு பார்த்துட்டு அலைஞ்சா எப்படி இருக்கும்? இப்போ இன்றைக்கி ஒரு பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தாங்க, இன்றைக்கி இந்த செயல் நடக்காமல் இருந்துச்சுன்னா இன்றைக்கி உனக்கு அவங்க சரின்னு இருப்பாங்க, நீ கல்யாணத்துக்கு பற்றி பேசியிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அத்தா அவன் ஏற்ற வீட்டுக்காரன் தான் நம்மளுக்கு பொண்ணு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தெளிவாக இருக்கானே, அவன் எல்லா வேலையும் பார்ப்பான், அது புரியாமல் நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறாங்க. உங்களை ரெண்டு பேரும் திருத்தவே முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. உடனே மாறி வராங்க. ஏங்க சாப்பிடுங்களேன் அப்படிங்கிறாங்க. ஆமாடி, உனக்கு சாப்பாடு தான் முக்கியம், என் பையன் வாழ்க்கை எப்படி ஆகி போச்சு அதை பற்றி எங்கேயும் யோசிக்க போகிறேன். உனக்கு எல்லாம் ஏற்ற வீட்டுக்காரங்க, வடுவக்கா, உங்கள் மச்சான், உங்கள் அத்தை, என்ன இப்படியே போவேன். நான் அப்படி இருக்க முடியாது. என் பையன் வாழ்க்கை என்ன ஆக போதோ ஏதாக போதோன்னு சொல்லி நான் ரொம்ப கவலையில் இருக்கேன். எனக்கு சோறு தான் ஒரு கேடு, பேசாமல் வேறு என்னத்தையாவது கொண்டு போடு, நான் போய் சேர்ந்துருந்தேன் அப்படிங்கிறாங்க. என்னங்க எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க காலையிலே அப்படிங்கிறாங்க. ஆமாடி, அப்படி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஏற்ற வீட்டில் பாண்டியன் வந்து பிறந்தநாள் கொண்டாடுதானா, பிறந்தநாள் பார்ட்டிக்கு எல்லோரும் போயிட்டு வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் மச்சான் வேறு வந்து இன்றைக்கி பிறந்தவங்களுக்கு அர்ச்சனை பண்ண கோயிலில் கொடுக்காரு, அதுவும் என்னையை கூப்பிட்டு போய் என்னத்தை சொல்ல. சரி அண்ணன் நைட்டு தான் ஒரு மாதிரி நடந்துக்கிட்டார், பகலில் மாறிடுவாருன்னு பார்த்தா பகலில் எல்லாம் அப்படி தான் இருக்கார். என்ன செய்யணும்னு தெரியல, தலை வழியில் தான் நம்மளுக்கு போகல அப்படிங்கிறாங்க. ஏங்க அவர் வந்து எப்பவும் போல் அர்ச்சனை கொடுக்குறது தானே, நம்ம ஒன்றா போகும்போது இன்றைக்கி பிறந்தவங்களுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் அர்ச்சனை பண்ணது இயல்பு தானே அப்படிங்கிறாங்க. அது இயல்பு தாண்டி இன்றைக்கி ஏன் பண்ணார்? இன்றைக்கி மில்லில் ஆயிரம் வேலை இருந்துச்சு, இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி பிறந்தவங்களுக்கு அர்ச்சனை பண்ணது தான் முக்கியமாக? இன்றைக்கி தானே பாண்டியன் பிறந்த நாள் பிறந்தவங்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கான், அப்போ அந்த வீட்டு சைடில் தானே இவர் நிற்காரு அப்படிங்கிறாங்க. ஏங்க அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க, நீங்கள் ஏங்க அதையே பற்றி நினச்சிட்ருக்கீங்க அப்படிங்க. ஏ போடி அப்படிங்கிறாங்க. உடனே குமார் சொல்கிறாங்கப்பா நீங்கள் இப்படி இருந்தால் இப்படி தான் இருப்பீங்க, தோட்டத்துக்கிட்டு போவாங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஆமாடா, இங்கே இருந்தால் சரி வராது, இங்கே இருந்தால் ப்ரெஷருக்கு நான் வேறு ஏதாவது பண்ணிடுவேன், சரி நீ கூப்பிட்டு போ அப்படிங்கிறாங்க. நேராக கார் எடுத்துகிட்டு தோட்டத்துக்கு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அப்பா ரொம்ப கோபமாக இருக்காங்க. இளநீ வெட்டி கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. இளநீ வெட்டி கொண்டு வராங்க. அங்கே சரக்கெல்லாம் ரெடி பண்ணுறாங்க, அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பா நீங்கள் இருங்க, அவர் இடத்துக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. டேய் எங்கேனாலும் போ, அண்ணன் கோவப்படாத அளவுக்கு நடந்துக்க. ஏன்னு கேட்டால் அவர் இப்போ ஏற்கனவே உன் மேலே ரொம்ப கோபமாக இருக்கார், நீ யார் கூடயாவது சேர்ந்துக்கிட்டு எங்கேயா நிற்கும் நிற்கிறத பார்த்த பார்த்தாரு வச்சார் அப்படின்னு சொன்னால் அவர் பங்குக்குள்ள சொத்தை ராஜிக்கோ இல்லை ராஜி குடும்பத்துக்கு எழுதி வச்சாலும் எழுதி வச்சு விடுவார், அந்த கடுப்பில் இருக்கார், அதனால் கொஞ்சம் கவனமாக இருடா அப்படிங்கிறாங்க. எப்போ அங்கே பாருங்கள், சொத்து எக்காரணம் கொண்டு நம்மளை விட்டு எங்கேயும் போகாது அப்படிங்கிறாங்க. போகக்கூடாதுடா, அதுக்கு தான் எங்கள் அண்ணனை நான் வந்து சரிண்ணே சரிண்ணேன்னு பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். இல்லை எங்கள் அண்ணன் இடத்துல வேறு யாராவது இருந்தாங்கன்னா நடக்கிறதே வேறு அப்படிங்கிறாங்க. சரிப்பா நீங்கள் அமைதியாக இருங்க, கூலாக இருங்க அப்படிங்கிறாங்க. சரிப்பா போய்ட்டு வா அப்படிங்கிறாங்க. சரி போய்ட்டு வா அப்படிங்கிறாங்க. சரி இளநீ வெட்டு அப்படிங்கிறாங்க. சரி ஊற்று அப்படின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ரொம்பவே அழுகிறாரு. நம்ம பையன் வந்து நம்மளுக்கு கல்யாணமே முடிச்சு கொடுக்க முடியாது போலயே அப்படிங்கிறாங்க. அப்போ கூட ஒரு ஆள் ஏற்றி விடுதாரு. சக்திவேல்ண்ணே, உங்கள் பொண்ணுக்கு உங்கள் பையனுக்கு வந்து ஏன் இப்போ பொண்ணு தட்டு தட்டு போகுது அப்படிங்கிறாங்க. என்ன செய்கிறது, நேரம் சரியில்லை அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணே, எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அண்ணன் மக தான். அதுபோக உங்கள் அண்ணாச்சிக்கும் உங்கள் பையனுக்கு சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு எண்ணம் இல்லை போல்.
இல்லைன்னா வந்து இவ்வளோ லேட் ஆகாதுண்ணே. உங்கள் அண்ணன் பழக்க வழக்கத்துக்கு எவ்வளோ பேரோ பொண்ணு கொடுக்க தயாராக இருப்பாங்க. உங்கள் அண்ணாச்சி சொன்னால் தான் அவர் மச்சினனே பொண்ணு கொடுப்பாங்களே, ஏன் உங்கள் அண்ணாச்சி சொல்ல மாட்டேக்காரு உங்கள் மச்சினன்ட்ட அப்படிங்கிறாங்க. அப்போ சக்திவேலு கூட கொஞ்சம் ஏறுது. அவர் ஓசி குடிக்காக வந்து முத்து சக்திவேலை ஏற்றி விடுதாரு, அது அவருக்கு தெரியலை. ஆமாம், ஏன்னா கூட பிறந்த அண்ணியோட கூட பிறந்த அண்ணனுக்கே மகன் இருக்குது, அதையே சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு நேராக முத்துவேலுக்கு ஃபோன் அடிக்கிறாரு. அண்ணே நான் சக்திவேல் பேசுகிறேன் அப்படின்னு. என்னடா பகல்லே ஒரு மாதிரி பேசுகிற அப்படிங்கிறாங்க. எனக்கு மனசு சரியில்லைண்ணே, அதான் தோட்டத்து வீட்டுக்கு வந்துட்டேன், இளநீ வச்சு சரக்கு அடிச்சிட்டு இருக்கோம்ண்ணே அப்படின்னு. டேய் அதெல்லாம் பண்ணக்கூடாதுடா அப்படிங்கிறாங்க. அது இருக்கட்டும்ண்ணே, குமாருக்கு ஒரு பொண்ணு பார்க்கணுண்ணே அப்படிங்கிறாங்க. டேய் நான் தான் சொல்லியிருக்கோம்ல, குமாருக்கு நான் ஒரு கல்யாணம் முடிச்சு வைக்க வேண்டியது என் பொறுப்பு, அதை பற்றி நீ கவலைப்படாதுன்னு ஒன்றை நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. அண்ணா நீங்கள் சொன்னால் மட்டும் போதுமாண்ணே, அதுக்குள்ளே முயற்சிகளில் இறங்க வேண்டாமா அப்படிங்கிறாங்க. என்னடா செய்யணும் அப்படிங்கிறாங்க. அண்ணே நீங்கள் சொன்னால் யாருனாலும் பொண்ணு தருவாங்க, ஆனால் நீங்கள் சொல்லாதனால தானே பொண்ணு கிடைக்கல குமாருக்கு, இதானே உண்மை அப்படிங்கிறாங்க. டேய் நான் ஏன்டா சொல்லாமல் இருக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. அண்ணே கையில் வெண்ணெயை வச்சுட்டு என்ன அலையணும், உங்கள் மச்சின மகளை குமாருக்கு கேளுங்கண்ணே, நீங்கள் பொறுப்பேறுங்க, குமாருக்கு கல்யாணத்தை முடிச்சு வைப்போம்ண்ணே ப்ளீஸ்ண்ணே அப்படிங்கிறாங்க. டேய் நீ நிதானம் தவறி பேசுகிற, நிதானத்துக்கு வா நம்ம பேசுவோம் அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணே நீங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் தம்பி வந்து நிதானத்துக்கு வருவேன், இல்லைன்னா இப்படியே தான் இருப்பேனே, வீட்டுக்கே வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. டேய் தோட்டத்து வீட்டில் தானே இருக்கேன், நான் உடனே வரேன் வை போனோம் ஐயோன்னு சொல்லிட்டு நேராக காரில் இங்கே வந்துடுறாரு. டேய் பகல்லே வந்து இங்கே சரக்கு அடிச்சிட்ருக்க, மில்லை பார்க்கணும், சூப்பர் மார்க்கெட்டை பார்க்கணும், ஃபைனான்ஸ் கம்பெனியை பார்க்கணும், இதெல்லாம் பார்க்க வேண்டாம், ஆ விவசாயத்தெல்லாம் பார்க்க வேண்டாம், சும்மா அப்படி தோட்டத்து வீட்டிலேருந்து உட்காந்தா போதுமாடா அப்படிங்கிறாங்க. உடனே கூட இருக்கவர் பார்க்குறாங்க, ஏ நீ இவங்க கூட சேர்ந்து சரக்கு தான் அடிச்சிட்டு இருப்பீங்களா, புத்திமதி சொல்ல மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி நான் எவ்வளவோ சொன்னேன் சின்ன முதலாளிக்கு, அவர் கேட்கல அப்படிங்கிறாங்க. முச முத்துவேல் வரைக்கும் முத்துவேலை ஏற்றி விட்ருக்காங்க. முத்துவேல் வந்தோடனே அப்படி பம்முறாங்க. நீ கிளம்பு தம்பி வா வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணே நான் வரலண்ணே, எனக்கு ஒரு வாக்கு தந்தால் நான் வருவேண்ணே அப்படிங்கிறாங்க. என்ன வாக்கு அப்படிங்கிறாங்க. உன் மச்சினன் பொண்ணை குமாருக்கு கட்டி தருவேன்னு சொல்லுண்ணே அப்படிங்கிறாங்க. நான் எப்படி சொல்ல முடியும்டா, அதானண்ணே என் பையனும் உன் பையனாக நினச்சா நீ சொல்லுவண்ணே அப்படிங்கிறேன். டேய் நீ என் தம்பின்னு நினைக்கலடா, என் புள்ள மாதிரி நினைக்கிறேன், அது போக குமாரை என் பிள்ளையா தான்டா நினைக்கிறேன், நீ என்னடா எப்படி நினைக்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொல்லுது சரிதானே, ஆனால் வந்து நீங்கள் எனக்கு சத்தியம் பண்ணால் நான் வீட்டுக்கு வரேண்ணே, இல்லைன்னா நான் வரல, இங்கே தான் இருப்பேன், தம்பி குடிச்சிட்டே தான் இருப்பேன், நான் இப்படியே போய் சேர்ந்துருவேன் அப்படிங்கிறாங்க. டேய் அண்ணன் சொல்லுதை முதல்ல கேளு, ம் நான் சொல்லுதுங்க கேளு, நிதானத்துக்கு வா பேசுவோம் அப்படிங்கிறாங்க. அப்போ உங்கள் மச்சினன் வீட்டில் நீங்கள் பொண்ணு கேட்க மாட்டீங்க என்னண்ணே அப்படிங்கிறாங்க. டேய் கேட்போம்டா வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டி போயிடுறாங்க. கூட்டி போயிட்டு ஃபுல்லாக சரக்கு இறங்கிடுது. இறங்கினோன்னே அண்ணே சாரிண்ணே, போதையில் என்னெல்லாம் பேசணும்னு எனக்கு தெரில, ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நினவு இருக்குண்ணே, உன் மச்சின வீட்டில் பொண்ணு கேளுங்கன்னு மட்டும் சொன்னேனே. அண்ணே கேட்டலாமாண்ணே குமாருக்கு தருவாங்களாண்ணே அப்படிங்கிறாங்க. டேய் நான் கேட்கலன்னு நீ நினச்சிட்டு இருக்காத. நான் ஒரு முறை குமாருக்கு கேட்டேன். கேட்கும்போது குமார் கம்மியாக படிச்சிருக்கான், என் பொண்ணு நிறைய படிச்சிருக்கு. அது போக குமார் கருத்த பையன், என் பொண்ணு சிவத்த பொண்ணு. அது போக அந்த பொண்ணுக்கு வந்து கிராமத்து வாசனை வேணாம், சிட்டியில் வாழணும் அப்படின்னு நினைக்கிது. அதனால் கல்யாணம் முடிச்சு வைக்க வாய்ப்பு இல்லை மச்சான் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அப்படி இருக்கும்போது நான் மறுபடியும் எப்படி கேட்குறதுன்னு நான் புரியலை அப்படிங்கிறாங்க. அண்ணே நம்ம சூழ்நிலை சரியில்லாமல் இருக்குண்ணே, சொந்த பொண்ணுன்னா ஒரு வரவு லாயக்காக போகும்ண்ணே, ஒட்டுமொத்த சொத்து எங்கேயும் போகாது, நம்ம சொத்தாக இருக்கட்டும் உங்கள் மச்சினன் சொத்தாக இருக்கட்டும் எல்லாம் ஒரு வளசலில் வந்துடும்ண்ணே அப்படிங்கிறாங்க. நீ சொல்லுறது சரி தான், நான் ஒரு வாட்டி கேட்டு பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. அண்ணே கேட்டு பார்க்குறேன்னு சொல்லாதீங்கண்ணே, கேளுங்க அப்படிங்கிறாங்க. சரி கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போண்ணே கேட்பீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்ல, இன்றைக்கி ஈவினிங் நான் போய் நேரில் போய் கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. சரிண்ணே கொஞ்சம் பார்த்து செய்யுண்ணே, அண்ணியும் வாய்ப்பு இருந்தால் கூப்பிட்டு போ அப்படிங்கிறாங்க. இல்லை சக்திவேல், நான் கூப்பிட்டு போனால் சரியாக வராது, இப்போ அவள் கூப்பிட்டாலும் மறுபடியும் வரமாட்டான், நான் தற்செயலாக போன மாதிரி கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. சரிண்ணே அப்படிங்கிறாங்க. குமார் ஃபோன் அடிக்கிறாரு சக்திவேலுக்கு. அப்பா எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்பா வீட்டுக்கு எங்கே வந்தீங்க, தோட்டத்தில் இருக்க வேண்டியது தானே அப்படிங்கிறாங்க. டேய் உங்கள் பெரியப்பா வந்து கூப்பிட்டு வந்துட்டாரா அப்படிங்கிறாங்க. அவர் கூட ஏன்ப்பா நீங்கள் போனீங்க அப்படிங்கிறாங்க. டேய் அவர் தானடா எங்கள் அண்ணன் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் ஒரு மாதிரி பேசுவீங்க, இப்போ ஒரு மாதிரி பேசுவீங்க. டேய் அவர் மேலே ஆயிரம் கோவம் இருக்குடா, எங்கள் அண்ணன் தான், அவர் தான்டா அவர் மச்சின மகளை உனக்கு பார்த்து கட்டி வைக்கணும்னு சொல்லிட்டுருக்காரு அப்படிங்கிறாங்க. அது நடக்குமாப்பா, பெரியப்பா எனக்காக பொண்ணு கேட்பாங்களா அப்படிங்கிறாங்க. நூறு சதவீதம் கேட்பார், இன்னைக்கு சாயந்தரம் கேட்கன்ட்டுருக்காரு. அண்ணன் சொன்ன மாதிரி நீ இந்த ரவுடி பயலோட சேர்றது தேவையில்லாத சவகாசத்தை வச்சுக்கிடாத. ஏன்னா வந்து பொண்ணு வந்து பெரிய இடத்து பிள்ளை, ஏன்னா நாலு இடத்துல விசாரிப்பாங்க, விசாரிக்கும் போது தெரிஞ்சு போச்சுன்னா க கடைசியில் வந்து சொந்த பந்தத்தில் கல்யாணம் நடக்கலைன்னா அது ரொம்ப சங்கடமாக போயிடும். அண்ணன் முகத்துலையும் நான் முழிக்க முடியாது, அது போக அண்ணனும் அவர் மச்சினும் உங்கள் முகத்தில் முழிக்க முடியாது, இப்படியா இருக்குது. அதனால் நீ வந்து எங்கேயும் சேர்க்கையை வச்சுக்கிடாத அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க. உடனே முத்துவேல் ரொம்ப யோசிக்கிறாரு. நம்ம போய் கண்டிப்பாக மச்சினன்ட்ட கேட்போம், தம்பி ரொம்ப ஆசைப்படுதான் அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் நாங்கள் வீட்டுக்கு போகிறாரு. போய் மாப்பிள்ளை அப்படிங்கிறாரு. மச்சான் வாங்க உட்காருங்க, என்ன எவ்வளோ பிஸியாக இருப்பீங்க இப்போ வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஒரு நல்ல விஷயம் உன்ட்ட கேட்கணும், ஆனால் எனக்கு நீ பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. மச்சான் என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணிடுவேன், நீங்கள் என் தங்கச்சி மாப்பிள்ளை, அது போக எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது உங்கள் மேலே. உங்கள் தம்பி கூட அப்படி இப்படி பண்ணுவார், நீங்கள் கெட்டிக்காரன். அன்னைக்கு ஒரு நாளில் வந்து உங்களை என்னை வந்து உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் கொஞ்சம் அசிங்கப்படுத்தி விட்டே நினச்சி பார்க்கும்போது சரி ரைட்டு நம்ம மச்சான் வீடு தானேன்னு விட்டுட்டேன். என்ன மச்சான் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. சரி வாங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு போகிறாங்க. சொல்லுங்கள் மச்சான் அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்ல, உன் மகளை என் பையன் குமாருக்கு நீ பொண்ணு கட்டி தரணும் அப்படிங்கிறாங்க. உடனே ரொம்பவே யோசிக்கிறாரு பொண்ணோட அப்பா முத்து முத்துவேலுடைய மச்சினன். உடனே ஏன் மாப்பிள்ளை ரொம்ப யோசிக்க, என் பையன் கம்மியாக படிச்சிருக்கான், கலர் கம்மி அப்படின்னு சொல்லி பழைய இதையே சொல்ல போகிறியா அப்படிங்கிறாங்க. இல்லை மச்சான், அதை கூட நான் சொல்லலை, சொன்னது என் பொண்ணு தான். அதை அவள் சொல்லும் போது நான் கூட கேட்டேன், என்னம்மா சொந்த மாப்பிள்ளையை இப்படி சொல்லிட்டியம்மா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கப்புறம் தான் அவள் சொல்கிறா, இல்லைப்பா நான் சுற்றி வளைச்சி சொன்னேன், நீங்கள் எப்படியாவது புரிஞ்சுக்குவேன்னு சொல்லிட்டு நான் ஒரு பையனை விரும்புகிறேன்ப்பா, நான் அந்த பையனை தான் கட்டணும்னு நினைக்கிறேன், அவன் இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லப்பா அப்படிங்கிற அர்த்தத்தில் தான்ப்பா அதை சொன்னேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொல்லும் போது அவள் விருப்பத்துக்கு எதிராக என்னால் செய்ய முடியாது, என் பொண்ணு வந்து யாரை விரும்புகிறாளோ அவனை கட்டி வைக்க வேண்டியது என் பொறுப்பு அப்படிங்கிறாங்க. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, பொட்டை பிள்ளை வந்து அப்படி முடிவு எடுத்தால் நம்ம எடுக்கலாமா, நம்ம கௌரவம்னு ஒன்று இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. என்ன மச்சான் கௌரவம், பிள்ளை சந்தோஷமாக இருக்கிறத தவிர வேறு என்ன கௌரவம் நம்மளுக்கு வேண்டி கிடக்கு. அவளுக்கு பிடிச்சமான பிள்ளைய பையனை கட்டி வச்சா அவள் சந்தோஷமாக வாழ போகிறா, அதை பார்த்து பார்த்து நம்ம மனம் குளிர போகிறோம். பிடிக்காத வாழ்க்கையை அவளுக்கு அமைச்சு கொடுத்து அதில் கஷ்டம் நஷ்டம்னா நம்ம அதை பார்த்து வேதனைப்படுறதுக்கு மச்சான் வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது ஒரு முறை, பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் கொஞ்ச காலம் வாழ்கிறோம் மச்சான். அந்த கொஞ்ச காலத்தில் மன நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழணும். அது நம்ம மட்டும் இல்லை, நம்ம பிள்ளைகளும் வாழணும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பிடிச்சமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு பெற்றோருடைய கடமை. அந்த கடமையிலேருந்து நான் தவற விரும்பலை மச்சான். நீங்கள் எனக்கு வேணும், எங்கள் மச்சான் எனக்கு வேணும், அது மாற்றிக்கிறது இல்லை. உங்கள் பையனுக்கு நான் வேறு இடத்துல பொண்ணை பார்த்து சூப்பர் பொண்ணை கட்டி வைக்க தான் செய்வேன். ஆனால் இந்த விஷயத்தில் என் பொண்ணு விருப்பத்துக்கு நான் எதிராக போக முடியாது. ஏன்னா என் பிள்ளையை ராசாத்தி மாதிரி வளர்த்துட்டேன். இப்போ நீங்கள் கூட ராஜியை வந்து ரொம்ப செல்லமாக வளர்த்தீங்க, அவள் விருப்பப்பட்டு கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு பேசவும் மாட்டுறியே வைக்கவும் மாட்டுறியே. இதே மாதிரி என் பொண்ணு அவள் ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ளே நான் வந்து கல்யாணம் முடிச்சு வைக்கிறது ரொம்ப தரம். பொண்ணுக்கிட்டலாம் வந்து நம்ம கேட்கணும் மச்சான், உனக்கு இந்த மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, விருப்பம் போல் நம்ம கல்யாணம் முடிச்சு வச்சோம்னா அதோடைய தனித்தன்மையே வேறு. இதே இது குமாரை தான் விரும்புதான்னா குமாருக்கே நான் கட்டி வச்சுருவேன். அவள் குமாரை விரும்பலை, அப்போ அது சரி வராதுல மச்சான் அப்படிங்கிறாங்க. முத்துவேல் எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு, இல்லை மச்சான் தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் வேறு இடத்துல பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாரு. வேறு வழியே இல்லாமல் முத்துவேலும் வந்துடுறாரு. வந்துட்டு நேராக நைட்டுக்கான மில்லில் போயிருக்காரு. அண்ணே ரொம்ப நேரம் ஆச்சு, எங்கண்ணா இருக்கீங்க அப்படிங்கிற. மில்லுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. அண்ணே மில்லுக்கு எதுக்குண்ணே போனீங்க, உங்கள் மச்சின வீட்டுக்கு தானே போனீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைடா நைட் ஷிஃப்ட்டில் வந்து எப்படி ஒழுங்காக நடக்கான்னு பார்க்க வந்தேன் அப்படிங்கிறாங்க. சரிண்ணே உங்கள் மச்சின வீட்டுக்கு போனீங்களா அப்படிங்கிறாங்க. போனேன். அவன் என்னென்னலாமோ சொல்கிறான். அந்த பொண்ணு யாரையோ விரும்புது, அந்த பையனுக்கு தான் கல்யாணம் முடிச்சு வைக்க போகிறேன். அதுபோக கிராமத்து வாழ்க்கை அந்த பிள்ளைக்கு செட் ஆகாது, நகரத்து வாழ்க்கை தான் விரும்புது. என் பிள்ளைய நான் செல்லமாக வளர்த்துட்டேன், அதனால் அவள் விருப்பம் போல தான் கல்யாணம் முடிக்க போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிறாங்க. என்னென்ன இது, நம்ம குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணியிருக்காரு, காதல் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாரா அப்படிங்கிறாங்க. டேய் அந்த பிள்ளை விருப்பத்துக்கு எதிராக இருக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு, அதுவும் சரிதானடா. அந்த பிள்ளைக்கு பிடிச்சமான வாழ்க்கையை அவள் அமைக்கும் போது அதை பெற்றவனாக இருந்து சரி ரைட்டு நல்லா இருந்தானே சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அண்ணே அப்போ நீ சொல்லுறதை பார்த்தா அப்போ ராஜி வந்து அவள் விருப்பமான பையனை கட்டினது சரின்னு சொல்லுவார் என்ன அப்படிங்கிறாங்க. நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை அப்படிங்கிறாங்க. அண்ணே நீ எப்படி சொன்னாலும் அர்த்தம் அதுதானே.
உங்கள் மச்சினை வந்து என் பையனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டார், ஆனால் அவள் விரும்புகிற பையன் உங்கள் மச்சினன் பொண்ணு விரும்புகிற பையனை கட்டி வைப்பாங்க, அப்படி தானே அப்படிங்கிறாங்க. டேய் அவன் பொண்ணு அந்த பிள்ளை வாழ்க்கை அந்த பிள்ளை வாழ்க்கை கையில் அப்படிங்கிறாங்க. அண்ணே அந்த வீட்டில் நீங்கள் பொண்ணு எடுத்துருக்கீங்க, நீங்கள் சொன்னால் மறுக்க அங்கே முடியாத சூழல் இருக்கும்போது நீங்கள் வந்து அவங்க சொன்னாங்கன்னு கேட்டு வந்து என்கிட்ட சொன்னவங்க. இதிலே சூப்பராக தெரியுதுண்ணே, குமாரை வந்து நீங்கள் உங்கள் பையனாகவே நினைக்கல, மூணாவது மனுஷன் மாதிரி நினைக்கிங்க. அப்படிங்கும்போது பேருக்கு பத்தொம்பது ரூபா கேட்டிருக்கீங்க. அதுபோக அந்த பொண்ணு விருப்பப்பட்ட கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிங்க. ரொம்ப சூப்பராக இருக்குண்ணே, ரொம்ப சூப்பராக இருக்குது. தம்பி தம்பின்னு கூப்பிட்டு நீங்களும் மூணாவது மனுஷன் மாதிரியே பண்ணுறீங்கண்ணே, ரொம்ப நல்லா இருக்குண்ணே அப்படின்னு. டேய் சக்தி என்னடா இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணே நான் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோம்ண்ணே, எல்லாம் விஷமாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. கட் பண்ணிவிட்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாரு. சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் நினைக்காரு, இனிமேலும் அண்ணனை நம்பிக்கிட்டு இருந்தால் இது சரி வரவே வராது, இன்னுமே அண்ணனுக்கு நம்ம போக்கு காட்டினா தான் முடியும் அப்படின்னு நினைக்காரு. நேராக டிரைவர்கிட்ட சொல்கிறாரு, அண்ணனுக்கு பிடிச்ச சரக்கு இந்த சரக்கு வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. வாங்கிட்டு நான் சொன்னோம்னு சொல்லிட்டு ஒரு தூக்க மாத்திரை எத்தனை வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. உடனே சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிரைவர் போகிறாரு. போய் அண்ணனுக்கு பிடிச்ச சரக்கும் தூக்க மாத்திரையும் நிறைய வாங்கிட்டு வராரு. இந்த மாத்திரையை போட நல்லா நொறுக்கு அப்படிங்கிறாங்க. நொறுக்குறாங்க. இது என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறாங்க. எங்கள் அண்ணன் குடிக்கிற பாட்டில் இதை போட போகிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட டிரைவர் ரொம்பவே ஷாக் ஆகிறாரு. இந்த சூழ்நிலையில் சக்திவேல் வந்து முத்துவேலுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அண்ணே நம்ம தோட்டத்து வீட்டில் இருக்கோம், கொஞ்சம் வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணே சார் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முள்ளிலேருந்து அவர் தோட்டத்து வீட்டுக்கு வராரு. இதை பார்த்த டிரைவருக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. முத்துவேல் ஓனர் வந்து நம்மளுக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு, அவர் மேலே உள்ள கடுப்பில் ஒரு தம்பி என்னமோ செய்ய போகிறார் போலயே, இதை யார்கிட்ட சொல்லி தடுக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது அந்த வழியாக பாண்டியன் எக்ஸலில் போகிறாரு. அண்ணாச்சி அண்ணாச்சி அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. உங்கள் மூத்த மச்சான் அவங்க இளைய மச்சான் சரக்கில் வந்து தூக்க மாத்திரை நிறைய போட்டு கொடுக்க போகிறாங்க, அவங்களுக்கு வந்து அண்ணனை ஏதோ ஒரு வகையில் கடுப்பில் இருக்கிறாங்க, சொத்து வந்து தனிப்பட்ட முறையில் அவங்க கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க, அது போக தான் பையன் எதிர்காலத்துக்கு தடையாக இருக்கார் ஐயா அண்ணன் அப்படின்னு நினச்சி இந்த மாதிரி வேலையை பார்க்குறாரு, நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன் ரொம்ப ஷாக் ஆகி தோட்டத்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே சரக்கு அண்ணே சாப்பிடுங்கண்ணே அப்படிங்கிட்டே வேணாண்டா அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணே நம்ம ரொம்ப நாளாக வந்து ஒன்றா சரக்கு அடிக்கலை, உங்கள்கிட்ட நான் மனம் விட்டு பேசணும்ண்ணே, இந்த சரக்கை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. சரி ரைட்டு ரொம்ப ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சரக்கு எடுத்துகிட்டு குடிக்க போகிறாங்க. அதை டவார்னு தட்டி விட்டுறாரு பாண்டியன். இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.